ஓம் Sahana Vavatu சகனௌ புனக்து சக வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த சாந்தி மந்திரம் மிக ஆழமான பொருள் பொதிந்த மிக உயர்ந்த சாந்தி மந்திரம். நம்முடைய வேதங்களிலே உபநிடதங்களிலே உபயோகப்படுத்தப்படுகின்ற சாந்தி மந்திரம். இதன் பொருள், நாம் இருவரும் ஒன்றாகச் சேர்ந்து பெரும் ஞானத்தை அனுபூதியாய் அடைவோமாக. நாம் இருவரும் மிகப்பெரிய சக்தி வீரியத்தை அடைவோமாக. நம் இருவருக்குள்ளும் ஞான ஒளி தேஜஸ் ஒளிரட்டும். எல்லா விதமான சக்திகளும் நன்மையும் நம் இருவருக்குள்ளும் நடக்கட்டும். நாம் இருவரும் எந்த விதமான மன சஞ்சலமோ ஒருவருக்கொருவர் மன கிளேசமோ விரோதமோ ஏதும் இல்லாமல் இருப்போமாக. குருவும் சீடர்களும் ஒன்றாகச் சேர்ந்தமர்ந்து பாடத்தை துவங்கும் முன், ஞான ரசவாதத்தை துவங்கும் முன், உபனிஷதத்தை துவங்கும் முன், உபனிஷதம் அப்படின்னா குருவோடு அமர்தல், அதான் அந்த உபனிஷத் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். இதை துவங்கும் முன் குருவும் சீடனும் சேர்ந்து பரம்பொருளை பிரார்த்திக்கின்ற வேண்டுகின்ற மந்திரம்தான் இந்த சாந்தி மந்திரம்.